அவனவன் தேடும் முதல் அவனவன் வைத்தாண்டிருக்கோ எவனுக்கும் பதறி இனி மலைய விஷாங்கில் பதறி ஐயா செய்த நாங்கள் பரிந்தரம் நாங்கள் நாளை நாங்கள் செய்துதலாம் ஐயா अय्या नांगे नांगे तंदरियां मुझसे तंदरियां किसी के साथ नहीं आ अय्या जा पढ़ अय्या पढ़ते जा पढ़ते अय्या माफ कर जा माफ कर अय्या पूर्णे कर अय्या पूर्णे कर अय्या नहीं अय्या नहीं अय्या नहीं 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 ல்ந்தர வித்துவ நாராயணா மண்டல நாராயண குரு சிவ சிவா சிவ மண்டலாராயண குருவா மண்டல நாரண குருநாதி சிவ சிவா தொழ்தனிப்பு